சென்னை கிண்டியில் பயங்கர சம்பவம். ஆஸ்பத்திரிக்குள் புகுந்து வாலிபர் வெறி தாக்குதல். அரசு டாக்டருக்கு 7 இடங்களில் கத்தி கொத்து, தலைவர்கள் கடும் கண்டனம். நான் உள்ளே போய் படித்தேன். உங்களுக்கு சாதாரணமாக தெரியும், நான் உள்ளே போய் படிக்க மாட்டேன், அப்படி மேலோட்டமாக அடிச்சு விட்டு போடுவேன், வருது அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இதில் பார்த்தீங்கன்னாக்க ப்ராக்டிக்கலாக வந்து எனக்கு கொஞ்சம் வருத்தம் தான். இதில் என்னென்னு பார்த்தீங்கன்னா, அந்த பையன் குத்தினது பெரிய தவறு தான். ஆனால் அவங்க அம்மா வந்து 6 மாதமாக ஆஸ்பத்திரியில் வந்து ட்ரீட்மெண்ட்டில் இருந்திருக்கிறாங்க. அப்புறம் வந்து வீட்டுக்கு அனுப்பிச்சிட்டு இருக்கிறாங்க. இவங்க வலி தாங்க முடியாமல் ப்ரைவேட் டாக்டர்கிட்ட போயிருக்காங்க. ப்ரைவேட் டாக்டர் நீ சீக்கிரம் செத்து போடுவான் அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பான் போல இருக்குது. இது இந்த பையன் வந்து மனதை ரொம்ப பாதிச்சிருக்கு. அப்புறம் வீட்டில் அப்போ இருந்து கத்தியை எடுத்துகிட்டு போய் காய்கறி வெட்டுற வெங்காயம் வெட்டுற கத்தியை எடுத்துகிட்டு போய் ஒரு 7 குத்து குத்திட்டு இருக்கிறான். அப்புறம் மக்கள் அந்த நோயாளிகள் பிடிச்சி கொடுத்துருக்குறாங்க. போலீஸ் வந்து அரெஸ்ட் பண்ணிட்டுருக்காங்க. மேலே வந்து நம்ம பார்க்கலாம். இதை பற்றி தான் நம்ம இன்றைக்கி பேச போகிறோம். கொஞ்சம் தொடர்ந்து பாருங்கள். சென்னை கிண்டியில் பயங்கர சம்பவம். ஆஸ்பத்திரியில் புகுந்து வாலிபர் வரி தாக்குதல். நான் போன வீடியோடைய கண்டினியூட்டி. இப்போ பார்த்தீங்கன்னாக்க இந்த விக்னேஷை தான் அந்த தாயாரி நோயாளியின் மகன் இந்த பையன் விக்னேஷ், அவருக்கும் வழக்கமாக வந்து புற நோயாளிகளை கவனிக்கக்கூடிய ஒரு அறை இருக்கும் இல்லையா, ஹாஸ்பிட்டலில் இருக்கும் தானே. அங்கே டாக்டர் இருக்கிறார், அங்கே இவர் போகிறாரு. 2 பேருக்கும் காரசாரமான வாக்குவாதம். ஹீமோ சிகிச்சை அதிகமாக கொடுத்துட்டீங்க, அதனால தான் எங்கள் அம்மா வந்து இந்த நிலைக்கு ஆளானாங்க, தள்ளப்பட்டுட்டாங்க. 6 மாதமாக என்ன கீழ்ச்சிங்க அப்படி இப்படி ஏதோ சம்திங். அதான் நம்ம உடனே நம்ம ஆளுங்க உடனே பார்த்தோம் போர்க்கொடி தூக்குவானுங்க, தர்ணா பண்ணுவானுங்க, காருக்கு முன்னால் படுத்துப்பானுங்க, எல்லாம் அரங்கேறி இருக்குது. அங்கே குத்திட்டு இருக்கிறான், இவன் ஒரு 7 குத்து குத்திட்டு இருக்கிறான். உடனே அங்கே இருக்கிற அந்த புறநோயாளிகளின் உறவினர்களை பிடிச்சி அவனை அடித்து ஒரு வழி துவம்சம் பண்ணி போலீஸில் கொடுத்துருக்குறாங்க. அடுத்த வீடியோவில் மறுபடியும் பார்க்கலாம். இதில் நிறைய விஷயம் இருக்குது, கொஞ்சம் தயவு செஞ்சே பாருங்கள். ஒரு சின்ன குட்டி கதை. பயங்கரமான மழை நேரம், 4 வகையான பசங்க எல்லாம் ஒயிட் அண்ட் ஒயிட் தான், ரோடு மேலே போகிறான். அப்போ ஒரு பையன் மேலே ஃபஸ்ட்டு ஒரு கார்காரன் என்ன பண்ணிட்டான், தண்ணி அடிச்சிட்டான். ஒரு மழை நேரம் இல்லை, தண்ணி அடிச்சிட்டான். பார்த்தோம், ஐயோயோ வெள்ளை சட்டையை நாசம் பண்ணிட்டான். தொட்டி தொட்டியாக மூஞ்சி கிஞ்சி அடிச்சு கண்ணாடியை ஓடிச்சு ரஜினிகாந்த் மாதிரி காரை அப்படியே தட்டி அண்ணாண்ட போட்டான். சரி, அடுத்து இன்னொருத்தன் மேலே அதே மாதிரி தண்ணி அடிச்சுட்டான், அப்படியே விதியே நிற்கிறான். அடுத்து இன்னொருத்தன் அதே மாதிரி கார் மேலே வந்தவன் அந்த தண்ணியை அடிச்சிட்டான். அவன் தண்ணி அடிச்ச உடனே அவன் வேகமாக ஓடுறான், அவன் உள்ள கார் தோற்றுறான், அவன் ஓடுறான் ஓடுறான், சிக்னல் கிக்னல் கிளவி கிளவி எல்லாரையும் காலி பண்ணி நாசம் பண்ணிட்டு அவன் ஓடிட்டு இருக்கான், இவனு ஓடுறான். இன்னொருத்தவன் அதே மாதிரி காரில் வரான், தண்ணியை மேலே அடிச்சிட்டான். இவன் அவனை பார்க்குறான், இவன் கார்காரனை பார்க்குறான். காரை விட்டு இறங்கி வந்து தங்கிட்டேருந்து ஒரு 10,000 ரூபா பணத்தை கொடுக்குறான். இப்போ இந்த இடத்துல யார் வந்து புத்திசாலிங்க? அந்த சும்மா நின்று இருந்தான் பார், மழை நேரத்தில் போய் வெள்ளையும் வெள்ளையுமா வரலாமா, தப்பு தானே. அதை உணர்ந்தான் பார்த்தீங்கன்னா அவன் தான் புத்திசாலி. தேவையில்லாத சண்டை கிண்டை இல்லை, அதுதான் இங்கே வேணும். மறுபடியும் ஒரு குட்டி கதை.
நம்ம உலகத்தையே எடுத்துங்கங்க, புரியுதுங்களா? ஒருவன் தற்கொலை பண்ணிக்கிறதே குற்றம் என்று தான் சட்டம் சொல்லுது, ரைட்டா? ஸோ அப்படி இருக்கும்போது ஒவ்வொருவனும், உலகில் உள்ள ஒவ்வொருவனும் தனக்கு ஏகப்பட்ட துன்பங்கள், கஷ்டங்கள், காசு இருக்கிறவன் இல்லாதவன் எல்லாரையும் தான் சொல்கிறேன். காசு இருக்கிறவன் மட்டும் கவலைகளே இல்லாமல் இருக்கான் அப்படிலாம் இல்லை, எல்லோருமே துன்பத்தில் தான் இருக்கான். அப்போ கருணை கொலை, அந்த கொலை, இந்த கொலையெல்லாம் இங்கே வந்து எடுபடாது. அப்போது ஒருத்தவன் பத்திரம் போட்டு, எப்பா நான் எழுதி கொடுக்குறேன்ப்பா, என்னால் வலி தாங்க முடியலப்பா, இந்த உலகத்தில் வாழ புரியலப்பா, நான் எழுதி கொடுக்குறேன்ப்பா, என்னை நானே என்னை கொன்று கொள்ள முடியவில்லை, பயமாக இருக்குது, நான் எழுதி தரேன், இந்தா என்னை கொன்னுடு, உனக்கு ரூபா தரேன், சட்டப்படி நான் எழுதுகிறேன், சைன் பண்ணுறேன், நான் தான் கொலை செய்ய சொன்னேன், என்னால் முடியல, என்னால் வாழ முடியலன்னு அவன் பத்திரம் போட்டு எழுதி கொடுத்தாலும் உன்னால் கொலை பண்ண முடியுமா? இல்லை பண்ணால் சட்டம் தான் ஏற்றுக்குமா? சரி, அடுத்த கதையில் பார்ப்போம். இந்தியில் பயங்கர சம்பவம், ஆஸ்பத்திரிக்குள் புகுந்து வாலிபர் வெறி தாக்குதல். சரி, நம்ம அங்கே வந்துடுவோம் இப்போ. ஆமாம், குட்டி கதை, மறுபடியும் ஒரு குட்டி கதை, அது ரெண்டுத்தையும் இப்போ நம்ம மேட்ச் பண்ணுவோம். இங்கே எல்லோருமே இந்த நம்ம இந்த தண்ணி அடிச்சுட்டு போனாங்க பாருங்க காரில், வெள்ளை சட்டை மேலே அப்படியே பார்த்துட்டு அங்கேயும் நின்னா பாருங்க, உன் காசு மயிரும் எனக்கு வேண்டாம், எனக்கு இந்த சண்டை மயிரும் வேண்டாம், நான் கம்முன்னு போகிறேன்ப்பா போனான் பார்த்தீங்களா? அப்படி தான் இன்றைக்கி உலகத்தில் முக்காவாசி பேர் கம்முன்னுக்குறான். சண்டை வேணாம், சச்சரவு வேணாம், அடிதடி வேணாம், குத்து கொலை வேணாம் அப்படின்னு இருக்கான். அவன் மட்டும் ஏந்திரிச்சிட்டான், அவன் உலகத்தில் ஒரு பய உயிரோடு இருக்க மாட்டான். சாது மிரண்டால் காடு கொள்ளாதுன்னு சொல்லுவாங்க. அப்படிதான். சரி, எதுக்கு சண்டைன்னு கம்முன்னு போயிட்டான். அடிக்க ஆரம்பிச்சேன்னா துவச்சி எடுத்துருவான், ஒரு பய உயிரோடு இருக்க முடியாது. கட்சிக்காரன், மயிருக்காரன், அரசியல்வாதிகள் சொல்லி மந்திரி கிந்திரி, முதல் மந்திரி, பிரதம மந்திரி, உலகத்தையே காலி பண்ணுவான் நம்மாள். ஜாக்கிரதை உங்களுக்கு எல்லாருக்கும், அமைதியாக இருக்கான், அவ்வளோதான். டாக்டரை கத்தியால் குத்தியது தெரியாது, என் மகன் செய்தது தவறு தான். விக்னேஷின் தாயார் பிரேமா பேட்டி. அங்கே அந்த அம்மா வந்து என்ன சொல்கிறாங்க, மருத்துவ பரிசோதனை அறிக்கையை கூட பார்க்க மாட்டார். விக்னேஷ் என்னுடன் இருந்து என்னை கவனித்து கொண்டான். அவனும் இருதய நோயாளி, அதே ஆஸ்பத்திரியில் சிகிச்சை பெற்றவன். நேற்று முன்தினம் எனக்கு சுவாச கோளாறு அதிகமானதால் தனியார் ஆஸ்பத்திரிக்கு சென்றேன். நான் உயிர் பிழைக்க மாட்டேன் என்று டாக்டர்கள் சொன்னார்கள். ஸோ ஒரு பாச பிணைப்பு இந்த இடத்துல அந்த பையனை வந்து என்ன ஆகிட்டு இருக்கு, இது எல்லோருக்கும் ஏற்படுறது தான். ஒரு டாக்டர் என்னங்க செய்யணும்? ஒரு டாக்டரை கத்தியில் குத்திட்டா நீ போராட்டம் நடத்துவியா? அவங்களுக்கு ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான உயிர் போகக்கூடிய நிலையில் பேஷண்ட்கள் இருக்காங்க, அவங்கள நீ காப்பாற்றணுமா? அதை விட்டுட்டு தர்ணா பண்ணுவியா? என்னங்க நீ, என்ன டாக்டர் நீ? அரசு ஆஸ்பத்திரிக்கு வந்து ஆய்வு நடத்திய துணை முதலமைச்சர் உதயநிதி.
பாருங்க, அது மட்டும் இல்லை, அப்புறம் டாக்டர்கள் போராட்டம், உதயநிதி கார் முன்பு தர்ணா, உரிய நடவடிக்கை, அமைச்சர் மா. சுப்பிரமணியன் சிறந்த சிகிச்சை, போலீஸ் கமிஷனர் ஆய்வு, மத்திய மந்திரி எல் முருகன் கண்டனம், அதிமுக டாக்டர் ராமதாஸ், செல்வ பெருந்தகை, ஓ பன்னீர்செல்வம், பாலகிருஷ்ணன் எல்லாம் போட்டு தான் ஓடும். இன்னும் ஒரு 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 வாரத்துக்கு அப்படியே ஓடும். இது அந்த பயன்படுத்திய கத்தி போல இருக்குது. இது பாருங்க, அந்த வெங்காயம் வெட்டுற கத்தி. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னு சொன்னாக்க டாக்டர் பாலாஜியிடம் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் நலம் விசாரித்தார். எந்த ஆஸ்பத்திரியிலும் பாதுகாப்பு இல்லை, தரையில் அமர்ந்து போராடிய டாக்டர்கள் ஆவேசம். ஒரு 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 வாரத்துக்கு நியூஸ் வேணும் இல்லை, நம்மால் தான் 3 நாளைக்கு மேலே எந்த விஷயத்தையும் மனசில் வைக்க மாட்டான். இப்போ டாஸ்மாக் கடையில் போய் இப்போ நல்லா வாங்கி குடிச்சின்னு இருப்பான் திருட்டுன்னு நாய்ங்க. எப்படியோ கெட்டு அழிட்டு இருந்து பாருங்க, பாசத்திற்கும் விலை இருக்கிறது. ஓகே வீவர்ஸ், ஆமாம், இந்த கிழப்பையன் எதுக்கு 58 செகண்ட்ஸில் எல்லாம் ஷார்ட்டாக முடிச்சு அதுக்கப்புறம் ஒரு 10 வீடியோ எல்லாம் ஒன்றா சேர்த்து இன்ஷாட்டில் போட்டு அப்படியே மொத்தமாக வந்து லென்த்து வீடியோ அனுப்புகிறான் அப்படின்னு உங்களுக்குள்ளார ஒரு சந்தேகம் இருக்கும். இருக்கும் இல்லாமல் போவோம், அதை பற்றி பிரச்சனை இல்லை. ஏன்னா இந்த சேனல் இந்த சோஷியல் மீடியா இருக்குதுல்ல, அவனுங்கெல்லாம் வந்து ஜட்டியை ஊற்றுட்டு மூத்திரம் விடுறதுக்கு எவ்வளோ செகண்ட்ஸ் இருக்கும்? ஒரு 20 செகண்டு 15 செகண்ட் அது போதும். அதுதான் அவனுக்கு தேவை. ஜட்டி ஆகுத்தியா மூத்திரம் ஊட்டியா 20 செகண்ட்ஸ் அவ்வளோதான். இங்கே டீட்டெயில் பேசுகிறோம், 3 மணி நேரம் உட்காந்து பேசுவான், 3 நிமிஷம் பேசுவான். அதுக்கெல்லாம் நாங்கள் தெரியாது. பிரிமியம் வாங்கினியா இல்லை 1 ரூபா கொடு, 2 ரூபா எல்லாம் அந்த போஜி கீஜி யூடியூப் யூடியூப்பு மையூடியூப்பு எல்லா டீமும் துட்டு பிச்சைக்கார பசங்க. ஒரு டீட்டெயிலாக ஒரு விஷயத்த சொல்லணும்னா அது ஒரு 2 நிமிஷம் 3 நிமிஷம் 5 நிமிஷம் 10 நிமிஷம் ஆகும். அதை தரமாட்டான். ஜட்டி ஆகுத்தியா காட்டுனியா ஓட்டுனியா அதுதான் அவனுங்களுக்கு வேணும். அதனால தான் நான் அப்படி செய்கிறேன். வியூவர்ஸ் பீப்புள்ஸ் சில்ட்ரன்ஸ், இப்போ எதுக்கு தாத்தா சும்மா நாக்கில் எச்ச வருது, பேசக்கூட முடியல, நீ பேசுறது புரியவும் கூட இல்லை. உன்ன மாதிரி லட்சக்கணக்கான பேர் புத்தி சொல்லிட்டு போட்டால் ஒரு பையனும் அதை ஃபாலோ பண்ணல. எதுக்கு தாத்தா டைம் வேஸ்ட் பண்ணி இந்த மாதிரி கத்தின்னு கிடக்குறேன்னு தானே கேட்குறீங்க. அது எனக்கு புரியுது. சி சில்ட்ரன்ஸ் பீப்புள்ஸ், இப்போது கடைசி விவசாயி அவனுக்கு தான் நீங்கள் அவார்டு கொடுப்பீங்களா? ஒரு விஷயம் புரிஞ்சுங்க, கடைசி நல்லவன் இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய கடைசி நல்லவன் நான் தான். ஒரு 40 முறை நானே தற்கொலை மயிர்கொலை அப்படி இப்படிலாம் செத்துக்கிட்டெல்லாம் போயிச்சிருக்கேன். இயற்கை வெயிட் பண்ணிகிட்டு இருக்கு. ஏன் தெரியுமா? ஐயோ இப்போ இந்த உலகத்தை அழிச்சா இந்த நல்லவனும் செத்து போடுவானே, இவன் இயற்கையாக சாவட்டும், இவன் இயற்கையாக சாவற அன்னைக்கு ஆமாம் இயற்கையை இந்த உலகத்தை முடிச்சிடலான்னு இயற்கை எனக்காக வெயிட் பண்ணின்னு இருக்குது, உனக்காக இல்லை. அதுக்காக தான் என்னை பேச சொல்லுது, நான் பேசி நிற்கிறேன். திருந்து நான் திருந்து இன்னும் ஒரு நல்லவன் பிறந்துட்டா திருப்பி இந்த உலகம் இன்னும் கொஞ்ச நாளைக்கு இருக்கும். யாராவது இருக்கீங்களா சில்ட்ரன்ஸ்? டைம் ஆச்சு. தாத்தா சொல்கிறது என்ன தெரியுமா? எல்லா வேதங்களும் அதை தான் சொல்லுது. பார், நீ எதை வேணால் கற்றுக்கோ, களவும் கற்றும் மற, ஆனால் நடிக்காத. இந்த மக்கள் நடிக்கிறான்.
காசு பணத்துக்கோசரம் அவன் வந்து போலியாக நடிக்கிறான். மாடிட்டு விட்டுறான், அதுன்றான், ட்ரெஸ்ஸுன்றான், சொசைட்டின்றான், காருன்றான். இதெல்லாம் போய் அந்த வாழ்க்கை உனக்கு எந்த வேலை வேணால் செய், அதுதான் உனக்கு வந்து சோறு கொடுக்குதா? அதனால தான் இன்னைக்கு நேற்று இந்த புராண கதைகள் பேசிக்கிட்டு பொழுத போக்காத. இன்னைக்கு சோத்துக்கு உனக்கு என்ன வேணும், என்ன வேலை வேணும், தகுதி, சொசைட்டி, அப்பன்னு சொல்லுவான் இதை தான் பண்ணணும், இதை தான் படிக்கணும், மயிரை பிடுங்கணும், கத்த கட்டணும், செருப்பால் அடிச்சு அவனை தொட்டி விட்டுருன்றேன். உன் மனது படி வாழ், போலியா மட்டும் வாழாத, நடிகனாக இருக்காத, போலியா. அப்போ தான் உனக்கு நிம்மதி, அந்த சந்தோஷம், நிம்மதி கிடைக்கும். உன் இஷ்டப்படி நீ வாழ்ந்தால் தான் அது கிடைக்கும். அதில் திருட்டுத்தனம், அயோக்கியத்தனம், ஒருத்தவங்களை துன்புறுத்துறது அது வேண்டாம். இந்த பார், இந்த காலத்தில் ஆமாம், இந்த கவலை, கஷ்டம், துயரம் சாகு வரை பணக்காரன் ஏழை எல்லாருக்கிட்டையும் இருக்கும்.